என்னை விட ஸ்வேதா வரப்போற நாளுக்காக ஒருத்தர் வருஷக்கணக்கா காத்துக்கிட்டு இருக்காரு. உன் போனை கொஞ்சம் கூட.
இந்தாங்க அத்தை.
நான் அத்தை பேசுறேன். நான் நல்லா இருக்கேன். இது பத்ராவோட நம்பர் மாப்ள. உங்களுக்கு ஒரு கெட்ட விஷயம் சொல்லணும், ஆனா அதுக்கான நேரம் இது இல்லை. அதனால ஒரு நல்ல விஷயத்தை இப்ப சொல்றேன். ஸ்வேதா வரப்போறா மாப்ள. ஆமா உண்மைதான். ஆ இல்ல மாப்ள, நான் இப்ப எங்க வீட்டுல இல்ல மாப்ள, பத்ரா வீட்டுல இருக்கேன். ஒரேடியா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன் மாப்ள. யாருக்கும் தெரியாது. என்னை தேடிதான் ஸ்வேதா இங்க வருவா. சொல்றேன் மாப்ள, வச்சிட்டுமா? ஆ,
அத்தை, நீங்க இப்ப போன்ல பேசினது
உமாவோட வீட்டுக்கார்கிட்ட.
அவர்கிட்ட நீங்க பேசிட்டு தான் இருக்கீங்களா?
ஆமா, அவர் உமா விட்டு பிரிஞ்சிருக்கலாம். ஆனா அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி இல்லைன்னு சட்டந்தானமா சொல்லிருக்கு. ஆனா ஸ்வேதாக்கு அவர் தானே அப்பா. அஞ்சு வயசுல ஸ்வேதாவை அவர்கிட்டேருந்து உமா பிரிச்சா. இப்ப பத்து வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இன்னும் அவர் தன்னோட பொண்ணை வந்து பார்க்கவே இல்லை. இந்த பத்து வருஷமா அவர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். யாருக்குமே இது தெரியாது. உமாவை பொறுத்த வரைக்கும் விஸ்வங்கிறவரு வெறும் வீட்டுக்காரர் தான். எங்கேயோ அட்ரஸ் இல்லாத இடத்துக்கு அவர் போயிட்டாரு, அவ்வளவுதான். ஆனா நான் இன்னும் அவர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். ஸ்வேதா இங்க இருந்தான்னு வச்சுக்கோ, அவங்க அப்பாவை தேடி போயிடுவாளோன்னு உமாக்கு பயம். ஸ்வேதாக்கு அவங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும். உமா பண்ண பாவத்திலே ரொம்ப பெருசு அப்பாவையும் பொண்ணையும் பிரிச்சு வச்சதுதான். அதனாலதான் கடவுள் அவளை அவங்க அப்பா கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு காரணமாக்கிட்டாரு.
இதை என்னால நம்பவே முடியல அத்தை. நீங்க இவ்ளோ வருஷமா யாருக்கும் தெரியாம இப்படி ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க.
எனக்கு ஒரே ஒரு ஆசைதான் பத்ரா. ஸ்வேதாக்கு பதினெட்டு வயசு ஆனதும் அவளோட வாழ்க்கைய அவளே முடிவு பண்ணிக்கலான்னு சட்டம் சொல்லுது. ஸ்வேதாக்கு பதினெட்டு வயசு வந்த உடனே அவ அவங்க அப்பாவோட வாழ்ற வாழ்க்கையை தான் தேர்ந்தெடுப்பா. நான் ஏன் இதை சொல்றேன்னா, உமா கூட ஸ்வேதா இருக்கிறது ஸ்வேதாக்கு நல்லதில்ல.
உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல மனசுதான் அத்தை.
ஆமா சம்பந்தி, இவ்ளோ வருஷமா மன உறுதியோட நீங்க இருந்திருக்கீங்க. என்ன நினைக்கிறீங்களோ நிச்சயமா அது நடக்கும்.
இப்பதான் என் மனசு கொஞ்சம் லேசா இருக்கு. ஸ்வேதா வந்துட்டான்னா அவளை சரியான நேரத்துல அவங்க அப்பா கிட்டேயே ஒப்படைச்சிடணும். அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
ஸ்வேதா அவங்க அப்பா கூட சேரதா இருந்தா உமா மகேஸ்வரியே நினைச்சாலும் அதை தடுக்கவே முடியாது அத்தை.
ம்,
நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன், உமா மகேஸ்வரி அவங்க வாயாலேயே உண்மைகள் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ஸ்வேதா ஒரு நாள் அவ அப்பா கிட்ட பேசுற நாளும் வரும், ஸ்வேதா அவ அப்பா கூட சேர்ற நாளும் வரும். நீங்க தைரியமா இருங்க அத்தை, அது போதும்.
அது மட்டும் இல்ல பத்ரா, நீயும் கார்த்தியும் சேர்ந்து வாழணும்.
இதெல்லாம் நடந்தா கார்த்தியும் நானும் சேர்ந்து வாழ்றத யாருமே தடுக்க முடியாது.
பத்ரா நில்லு. அம்மா பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
ம்ஹும்.
இப்ப எங்க போயிட்டு வர நீ?
ஏன் கேக்குறீங்க?
அம்மாவை காணோம்னு நாங்க பதட்டத்துல இருக்கோம். காலையில இருந்து உன்னையும் காணோம். நீ எங்க போயிட்டு வரேன்னு நான் கேட்க கூடாதா?
நீங்க கேக்கலாம் கார்த்தி, உங்களுக்கு என்கிட்ட கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா எல்லாரும் பார்க்க குற்றவாளிய கூண்டுல நிப்பாட்டி கேக்குற மாதிரி கேட்டா நான் எப்படி பதில் சொல்றது?
எல்லாருக்கும் முன்னாடினா என் அண்ணன், என் அக்கா, என் அண்ணி எல்லாரும் இந்த வீட்டுல உள்ளவங்க தானே? அவங்க முன்னாடி கேட்கறதுல உனக்கு என்ன கஷ்டம்?
நீங்க அவங்க முன்னாடி தப்பு செஞ்சவங்களை கேக்குற மாதிரி கேக்குறீங்க.
நான் நேரடியாவே கேட்கிறேன், என் அம்மா எங்க? உன்கிட்டதான் கேட்கிறேன், எங்க அம்மா எங்க? உனக்கு தெரியாதுன்னு மட்டும் சொல்லாத, உனக்கு தெரியும். ஏன் எங்க அம்மா வீட்டை விட்டு போனாங்க, எனக்கு அது தெரியணும்.
ஆ கார்த்தி, அம்மா எங்க போனாங்கன்னு நமக்கு தெரியணும். ஏன் போனாங்கங்கிறது நமக்கு இப்ப தேவையில்லாத விஷயம்.
பத்ரா, என் பொறுமையை சோதிக்காத. அம்மா எங்கன்னு சொல்லிடுற. நாங்க எல்லாரும் பதறி போய் ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தும் கூட என் அம்மா இருக்கிற இடத்த நீ சொல்ல மாட்டேங்கிற. எதுக்கு பத்ரா உனக்கு இவ்வளவு பிடிவாதம்?
அத்தை இருக்கிற இடம் எனக்கு தெரியும்னு உங்களுக்கு யார் சொன்னது?
நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன் பத்ரா. நீ வெளியில போகும்போது கையில ஒரு பேக் எடுத்துட்டு போனல, அதுல அத்தையோட புடவை தானே இருந்துச்சு. அத்தையோட ரூம்ல இருந்து நீ அதை எடுத்துட்டு போனதை நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். இப்போ அந்த பேக் உன் கையில காணுமே, எங்க போச்சு பத்ரா? பறந்து போயிடுச்சா?
அது மட்டும் இல்ல, நாங்க எல்லாரும் பதட்டத்துல அம்மாவை தேடும் போது நீ மட்டும் சாதாரணமா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. அதுவும் எங்க சந்தேகத்துக்கு காரணம் தான். உண்மையை சொல்லு பத்ரா, அம்மா எங்க?
அத்தை இருக்கிற இடம் எனக்கு தெரியும். எங்க வீட்டுல தான் இருக்காங்க.
இதை ஏன் நீ என்கிட்ட மறைச்ச?
அத்தை சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. யாரையும் பாக்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னாங்க.
எங்களெல்லாம் வந்து பார்க்க எங்க அம்மாவுக்கு விருப்பம் இல்லையா? ஆனா உன்னை மட்டும் நம்புறாங்க. அப்படி நாங்க என்னதான் தப்பு பண்ணோம் அதுதான் புரியல.
உனக்கு புரியலையா கார்த்தி? பத்ராவே கூட அம்மாவை அனுப்பியிருக்கலாம். அப்பாவை நம்ம கிட்ட இருந்து பிரிச்ச மாதிரி அம்மாவையும் பிரிக்க நினைச்சிருக்கலாம்.
இதை இப்படியே விடக்கூடாது. இனி நம்ம குடும்பம் இவளால பிரியக்கூடாது. கார்த்தி வாடா, போய் அம்மாவை கூட்டிட்டு வந்துடலாம்.
உங்க குடும்பத்தை பிரிக்கிறது நான் இல்ல. சில உண்மைகளை சொல்ற நிலைமை இல்ல நான் இல்ல. அதனால்தான் அமைதியா இருக்கேன். ஆனா உண்மை தெரிய வரும்போது அத உங்க யாராலையும் தாங்கவே முடியாது.
இப்போ உங்க அம்மா வீட்டை விட்டு போனது அதோட ஆரம்பம்தான்.
நீ ரொம்ப பேசுற பத்ரா.
கார்த்தி, நீங்க முதல்ல அவளோட அப்பா அம்மா வீட்டுக்கு போங்க. அங்கதான் அத்தை இருக்காங்கன்னு சொல்லிட்டால, அப்புறம் என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? போய் கூட்டிட்டு வாங்க.
ஆமா, எங்க வீட்டுலதான் அத்தை இருக்காங்க.
போலாம் கார்த்தி. அக்கா நீங்களும் வாங்க. நம்ம எல்லாரையும் விட்டுட்டு யார் வீட்டுல இருக்க வேண்டிய அவசியம் என்னன்னு வாங்க போய் கேட்போம்.
விநாயகம், அம்மாவுக்கு என் மேலதான் கோவம். நான் வந்து கூப்பிட்டா அவங்க வரமாட்டாங்க. நீ போனா அங்கேயே அம்மா கிட்ட கோவத்துல சத்தம் போடுவ. அம்மா பாவம், அதனால கார்த்தி மட்டும் போய் கூட்டிட்டு வரட்டும்.
ஆமா ஆமா, உங்க தகுதிக்கே போயும் போயும் இவ வீட்ல எல்லாம் நீங்க நிக்க வேண்டாம். அதுவும் போக இந்த வீட்டோட மூத்த மருமகனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம அத்தை இவ வீட்டுல போய் உட்கார்ந்திருக்காங்க. நீங்க எதுக்காக அவ வீட்டுக்கு போய் உங்க மரியாதைக்கு எடுத்துக்கிறீங்க?
எங்க வீடு உங்க தகுதிக்கு குறைவா இருக்கலாம், ஆனா அங்கதான் நிம்மதியா இருக்க முடியும்னு அத்தை முடிவு பண்ணிட்டாங்க. எங்க வீட்டுலதான் அத்தை கொஞ்ச நாள் இருப்பாங்க.
நீ எங்களுக்கு வழி காட்ட வேண்டாம், அத நாங்க பாத்துக்கிறோம். அக்கா, நான் போய் அம்மாவை கூட்டு வரேன்.
ஆ கார்த்தி,
சரி கார்த்தி, ஆனா அம்மா கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம், புரியுதா?
ஆ ஆ.
நான் எதுவா இருந்தாலும் அம்மா கிட்ட பேசிக்கிறேன்.
சரிக்கா. மா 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 அம்மா
வாங்க மாப்பிள. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
மா,
பத்ரா எங்க?
மாப்ள கொஞ்சம் அமைதியா இருங்க. என்ன பிரச்சனை? ஏன் இப்படி பதட்டமா இருக்கீங்க?
நான் எங்க அம்மாவை கூட்டு போக வந்திருக்கேன். அவங்களை என் கூட அனுப்பி வைங்க.
தப்பா நினைச்சுக்காதீங்க மாப்பிள. உங்க அம்மா இங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுதானே நீங்க வந்திருக்கீங்க. ஆனா அவங்கள உங்க கூட அனுப்புற உரிமை எங்களுக்கு இல்ல.
அவங்க எங்க அம்மா மாமா, நான் அவங்களை கூட்டிட்டு போகணும். நீங்க நடுவுல வந்து தடுக்காதீங்க.
மாப்ள, உங்க அம்மா மனசு ரொம்ப காயப்பட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
அத்த, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அவங்கள முதல்ல கூப்பிடுங்க.
வேண்டாம் மாப்பிள, பிளீஸ்.
மாமா, நீங்க இதுல தலையிடாதீங்க.
கார்த்தி.
அம்மா, ஏம்மா இங்க வந்தீங்க? உங்களை காணோம்னு நாங்க பதறி போயிருக்கோம். அம்மா, என்னம்மா ஆச்சு? எப்படி யார்கிட்டயும் சொல்லாம இங்க வந்தீங்க?
யார்கிட்டயும் சொல்லணும்னு எனக்கு தோணல கார்த்தி. என்னால அந்த வீட்டுல இருக்க முடியாது, அவ்வளவுதான்.
அம்மா, அப்படி என்னம்மா அங்க நடந்தது?
வேண்டாம் கார்த்தி, அதை பத்தி என்கிட்ட கேட்காத, நீ தாங்க மாட்ட.
மா, எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போய் பேசலாமா? ப்ளீஸ் வாங்கம்மா.
நான் அங்க வரலப்பா.
மா, பத்ரா தான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தாலாமா?
ஆமா,
நினைச்சேன் அவ்வளவுதான் இருக்கும்னு. எங்க கிட்ட இருந்து அவ உங்களை பிரிக்க பிளான் பண்றாமா?
மாப்பிள, என் பொண்ணு மேல வீண் பழி சுமத்தாதீங்க.
ஏங்க, மாப்பிள்ளையும் சம்பந்தியும் பேசிட்டு இருக்காங்க, நீங்க எதுக்கு நடுவுல பேசுறீங்க? அவங்க பேசட்டும், நீங்க உள்ள வாங்க. வாங்க.
மா
அந்த வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைங்களுக்கும் காரணம் பத்ராதான்னு நீயும் முடிவு பண்ணிடாத கார்த்தி.
மா,
பத்ரா மட்டும் என்னை தேடி கண்டுபிடிச்சு இங்க கூட்டிட்டு வரலன்னா ம் நீங்க யார் தேடி என்னை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது.
என்னம்மா சொல்றீங்க? பத்ரா உங்களை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தாளா?
ஆமா கார்த்தி, மத்தவங்க செஞ்ச பாவத்தையும் சேர்த்து தொலைக்கிறதுக்கு வழி தெரியாம கோயில்ல உக்காந்துருந்தேன். பத்ரா தான் என்னை தேடி கண்டுபிடிச்சு இங்க கூட்டிட்டு வந்தா.
என்ன பாவம்மா? யார் செஞ்ச பாவம்? ஐயோ, ஒண்ணுமே புரியல எனக்கு.
நான் சொல்லிடுவேன் கார்த்தி, ஆனா நீ உடஞ்சி சுக்குநூறா போயிடுவ. சில விஷயங்கள்லாம் தானா தெரிய வரட்டும்.
ஐயோ அம்மா, யார் மேல கோவம்னு சொல்லுங்கம்மா. அக்கா.
அம்மா அங்கதான் இருக்காங்களா கார்த்தி?
ஆமாக்கா, இங்கதான் இருக்காங்க.
ஏதாவது சொன்னாங்களா?
எதுவுமே சரியா பேச மாட்டேங்கிறாங்கக்கா. அவங்க பேசுறது எதுவுமே புரியல எனக்கு.
நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு கார்த்தி, நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன்.
அக்கா, நான் கூப்பிட்டேன்க்கா, வர மாட்டேங்கிறாங்க.
சரி, அம்மா அங்கேயே இருக்கட்டும், நீ வந்துரு.
அக்கா.
நீ வந்துரு, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். ஆ?
சரிக்கா.
உமா தானே கார்த்தி போன்ல உன்னை உடனே வீட்டுக்கு கிளம்பி வர சொல்றாளா?
ஆமாமா.
நீ போ, கிளம்பு கார்த்தி.
நீங்க இன்னொரு தடவை யாராவது என்னை பார்க்க வந்தீங்கன்னா அப்புறம் நான் இங்கிருந்து கிளம்பி எங்கேயாவது போயிடுவேன்.
அம்மா, என்னம்மா பேசுறீங்க?
எல்லாம் ஒரு நாள் சரியாகும் கார்த்தி, உண்மைகளும் புரிய வரும். அது வரைக்கும் நாம இப்படியே இருந்துட்டு போயிடுவோம் கார்த்தி. அதுதான் எல்லாருக்குமே நல்லது.
அம்மா, அம்மா, அம்மா,
ம் சரி.
அம்மா இங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ உனக்கு நிம்மதியா?
உங்க அம்மா வரலன்னு சொன்னதுல எனக்கு என்ன நிம்மதி இருக்க போகுது? அது அவங்க விருப்பம், நான் எப்படி தலையிட முடியும்?
நீ எங்க அம்மாவை பார்த்தது என்ன பண்ணிருக்கணும்? என் கிட்ட சொல்லிருக்கணும். ஆனா நீ உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போனது ரொம்ப தப்பு.
உங்க அம்மாவை எங்க வீட்டுக்கு நான் கூட்டிட்டு போகலன்னா அவங்க வேற எங்கேயாவது போயிருப்பாங்க.
நீ எங்க அம்மா மனசை என்னவோ செஞ்சு மாத்தி வச்சிருக்க பத்ரா.
உங்க அம்மாவோட மனச நான் மாத்தல. அத்தை எல்லா விஷயத்தையும் எப்பவும் என்கிட்ட சொல்லுவாங்க. ஆனா வீட்டை விட்டு வெளியே போறத ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லாம தான் போனாங்க. அவ்ளோ நொந்து போனதுனால்தான் அவங்க அப்படி ஒரு முடிவெடுத்தாங்க. இவ்ளோ யோசிக்கிற நீங்க எதனால உங்க அம்மா வெளியே போனாங்கன்னு யோசிச்சிங்களா கார்த்தி? இந்த வீட்டுக்கு கல்யாணமாகி வந்ததுல இருந்து எத்தனையோ அனுபவங்கள் அவங்களுக்கு இருந்திருக்கும். கோவம், எரிச்சல், துக்கம், வேதனை எல்லாமே வந்து போயிருக்கும். ஆனா அப்பெல்லாம் இப்படி ஒரு முடிவெடுக்காத உங்க அம்மா இப்போ உங்க வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. நீங்க போய் கூப்பிட்டு அவங்க வரலன்னா என்ன நடந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிங்க.
அத அவங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க பத்ரா. ஆனா ஒவ்வொருத்தரா இந்த வீட்டுல தனிமையாயிட்டே இருக்காங்க. அத அதத்தான் என்னால தாங்கிக்க முடியல.
சரி கார்த்தி, நான் உங்களை ஒண்ணு கேக்குறேன், உண்மையை சொல்ல முடியுமா? நீங்க உங்க அம்மாவை ஒரு நாள் பிரிஞ்சிருக்கிறதுக்கு இவ்ளோ கஷ்டப்படுறீங்க. ஆனா இத்தனை வருஷம் ஒரு பொண்ணு அவங்க அம்மாவை விட்டு பிரிஞ்சிருக்காளே, யாராவது அவளை இங்க கூட்டிட்டு வரணும்னு முடிவெடுத்தீங்களா?
நீ இப்ப யார சொல்ற?
நான் ஸ்வேதாவை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப எதுக்கு நீ திடீர்னு ஸ்வேதாவை பத்தி பேசுற?
பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு, அதான் பேசிட்டு இருக்கேன்.
ஐயோ, அதுதான் அவ வர போறாளே.
உங்க அக்கா கூப்பிட்டு அவ வரல கார்த்தி, அவளாவே தான் வீட்டுக்கு வரா.
ஓகே, இப்ப நீ என்ன சொல்ல வர?
நான் நேரடியாவே கேக்குறேன், உங்க அக்கா ஏன் தன்னோட குடும்பத்தோட போய் வாழல?
ஏன், இதுவும் அவங்க குடும்பம் தானே?
இது அவங்களோட அம்மா வீடு கார்த்தி.
நான் கேக்குறது ஏன் அவங்க கணவரோட போய் வாழல?
அதான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க பத்ரா, அதான் உனக்கு தெரியுமே. அதனால அவங்க இங்கதான் இருப்பாங்க.
அவங்க ஏன் பிரிஞ்சாங்க கார்த்தி?
ஐயோ, அவங்களுக்குள்ள ஒத்து போகல, அதனால பிரிஞ்சிட்டாங்க. அம்மா இப்ப எதுக்கு நீ இதெல்லாம் கேக்குற? அம்மா வீட்டை விட்டு போனதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
நேரடியா சம்பந்தம் இல்ல கார்த்தி, ஆனா சில தொடர்புகள் இருக்கு. நீங்க யாருமே உங்க அக்கா அவங்களுக்குன்னு ஒரு குடும்பத்தோட வாழணும்னு ஏன் நினைக்கல?
இப்ப என்ன, எங்க அக்கா வீட்டை விட்டு போகணும்னு சொல்றியா நீ?
இல்ல, ஏன் உங்க அக்கா அவங்க ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சாங்கன்னு விசாரிங்க. உங்களால அவங்க பிரிவை சரி செய்ய முடியும்னா அவங்கள திரும்பவும் சேர்த்து வைங்கன்னு சொல்றேன்.
அதெல்லாம் என்னால முடியாது. இதெல்லாம் போய் அக்கா கிட்ட சொல்ல முடியாது.
அப்போ உங்க அம்மாவும் இங்க வர முடியாது கார்த்தி.
என்ன சொல்ற?
உங்க அம்மா இங்க வரணும்னா உமா அண்ணி இங்க இருக்க கூடாது. உங்க அம்மாவுக்கு உங்க அக்கா மேலதான் வருத்தம்.
அதெல்லாம் எனக்கு தெரியும் பத்ரா. அக்கா மேல உள்ள கோவத்துலதான் அம்மா வெளியே போனாங்கன்னு எனக்கு தெரியும்.
அது என்ன கோவம்னு தெரியுமா கார்த்தி? உங்க அம்மாவுக்கு இருக்கிறது கோவம் கூட இல்ல, வெறுப்பு தான். மனசு விட்டு போனதுக்கு அப்புறம் வர்ற வெறுப்பு. அதுக்கு காரணம் உங்க அக்கா தான்.
இல்ல பத்ரா, நீ மறுபடியும் மறுபடியும் அக்காவை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க. இத பாரு, எங்க அம்மாவுக்கும் அக்காவுக்கும் நடுவுல ஆயிரம் இருக்கும். அம்மா எப்ப வேணா வீட்டுக்கு வரட்டும். ஆனா அதுக்காக எங்க அக்காவை அனுப்பிட்டு தான் அம்மா இங்க வரணும்னா அது தேவையே இல்லை, அது நடக்காது.
நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக நான் சில முயற்சிகளை எடுப்பேன். அதை யாராலையும் தடுக்க முடியாது, உங்களால கூட.
மாப்பிள வாங்க, மாப்பிள வாங்க, உள்ள வாங்க.
வேண்டாம் அத்தை, அம்மா என்ன பார்க்க விரும்ப மாட்டாங்க.
மாப்ள முதல்ல உள்ள வாங்க, உள்ள வந்து பேசுங்க மாப்ள.
மாமா இல்ல பரவாயில்ல மாமா, நான் வந்ததே உங்ககிட்ட பேசுறதுக்காக தான். அம்மா எதனால எங்க வீட்டு விட்டு வந்தாங்கன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல.
இது வரைக்கும் அம்மா இப்படிலாம் நடந்துக்கிட்டதே இல்லை. அதனால தான் அம்மாவை கூப்பிட வந்தப்ப நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கோவமா பேசிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
அட பரவாயில்ல மாப்ள, யாருகிட்ட பேசிட்டீங்க? எங்க கிட்ட தானே? மாப்ள, நாங்க யாரும் உங்களுக்கு வேத்து மனுஷன் இல்லையே.
பத்ரா என்கிட்ட சில விஷயங்கள் சொன்னா எனக்கு எதுவுமே சரியா புரியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரிஞ்சுது. எங்க அக்கா அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் அம்மா அங்க வரமாட்டாங்கன்னு பத்ரா சொன்னா. ஆனா எதுக்கு அப்படி சொன்னான்னு எனக்கு தெரியாது மாமா. உங்களுக்கே தெரியும் அக்கா மேல நாங்க எவ்வளவு அன்பா இருக்கோம்னு. ஆனா அம்மாக்கு கொஞ்ச நாளா அக்கா கூட சில விஷயங்கள் ஒத்து போகல. அதனால அக்கா கிட்ட கோவப்பட்டு வந்துட்டாங்க. எங்களால அக்காவை விட்டு தர முடியாது மாமா. அக்காவை வீட்டு விட்டு அனுப்பிட்டு தான் அம்மா வர வைக்கணுங்கிறத நாங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது மாமா. அதே நேரம் அம்மாவையும் எங்களால விட்டுட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு என்னோட நிலைமை புரியும்னு நினைக்கிறேன்.